தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தூய்மை பணியாளர்கள் என்ன நாய்களா? தூய்மை பணியாளர்கள் என்றால் நாய்களா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தூய்மை பணியாளர்கள், ஒரு நாடு என்றால் அதில் குப்பைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த குப்பைகளை சுத்தம் செய்வதற்கு தொழிலாளிகள் இருக்கத்தான் செய்வார்கள். சுத்தம் சோறு போடும் என்று சொல்வார்கள். சுத்தம்தான் சோறு போடும். நம்ம என்னதான் உழைச்சாலும் சாப்பிட்டாலும் நமக்கு பக்கத்தில் சுத்தம் இருக்கணும், சுகாதாரமாக இருக்கணும். இல்லாட்டினா நோய் பரவும். இன்றைக்கி முந்தையே வந்து பார்த்திங்கன்னா கால்ரா அந்த மாதிரி நோய்கள் இருந்துச்சு. இன்றைக்கி அந்த தூய்மை பணி மேற்கொள்ளப்படாவிட்டால் சாக்கடைகள் தேங்கும். சாக்கடை வந்து கொசுக்களின் குடியிருப்பாக மாறும். சிக்கன் குனியா, டெங்கு காய்ச்சல், வைரஸ் ஃபீவர் ஆகியவை பரவும். மேலும் பல தொற்று நோய்கள், சொறி, சிரங்கு போன்ற தொற்று நோய்கள்லாம் பரவும். ஆக இந்த தூய்மை பணிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம வீட்டில் வந்து குப்பை இருக்குது. அந்த குப்பை ஒரு நாள் மறுநாள் நம்ம குப்பையை கொட்டாட்டினா ஒரு நாள் குப்பை தேங்கிச்சுன்னா குப் வீடு பூராமே நாற்று அடிக்கும். வீடு நல்லா இருக்காது, வீடு பூராமே நாற்று அடிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து குப்பை வந்து ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. இந்த வீட்டில் சேகரிக்கப்படுகிற இந்த குப்பைகள் வந்து பொது இடத்துல குப்பை தொட்டி வச்சு கொட்டினாங்க. அந்த பொது இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது மூக்கை பொத்திட்டு தான் போகணும், நார ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து மதுரை மாநகராட்சி வந்து உள்ளிட்ட அனைத்து மாநகராட்சிகள் ஊரில் வந்து கிராமங்களில் குப்பை வண்டி வந்து வீடு வீடுக்கு வந்து குப்பையை வாங்கிட்டு போகிறாங்க. ஆக இந்த முறை பின்பற்றப்படுகிறது. இன்றைக்கி தீபாவளி நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு கடைகள் இருக்கும் ஒரு வாரத்துக்கு. அந்த தீபாவளிக்கு காலையில் ஏழு மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடை போட்டிருந்த இடம் பூராமே குப்பையாக கிடக்கும். அன்றைக்கி தீபாவளி அன்னைக்கு கூட இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வேலைக்கு வந்து அந்த குப்பையை அள்ளி சுத்தம் பண்ணுவாங்க. வாரம் வார சந்தைகள் போடுவாங்க. பார்த்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு வார சந்தை முடிஞ்சிடும். காலையில் ஏழு மணிக்கு வந்து அந்த குப்பையை பூரா அள்ளிட்டு போய் அந்த குப்பை துப்புரவு பண்ணுவாங்க இந்த தூய்மை தொழிலாளர்கள். ஆக இந்த தூய்மை தொழிலுங்கிறது ஒரு முக்கியமான தொழில். இவங்க ஆண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மலத்தை அள்ளுறது, சாக்கடையை க்ளீன் பண்ணுறது, அவங்களுக்கு சொறி சிரங்கு எல்லா வியாதிகளும் வருது. இந்த நாத்தத்தில் வேலை பார்க்குறதுனால அவங்க சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள்லாம் சரக்கு அடிச்சுட்டு தான் வேலைக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை ஆயிருச்சு. இந்த தூய்மை தொழிலை வந்து அருந்ததியர் சமூகத்தை தான் பண்ணுறாங்க. வேறு எந்த சமூகத்தினரும் பார்க்கறது கிடையாது. ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தா கூட இந்த சாக்கடை அள்ளுற வேலைக்கு யாருமே வர்றது கிடையாது. இந்த தூய்மை பணியாளர்கள் முன்பு வந்து அரசாங்க ஊழியர்களாக இருந்தாங்க. மத்திய அரசு நிறுவனங்களான ரயில்வேல கூட தூய்மை பணியாளர்கள் இருந்தாங்க. நாங்கள் எங்கள் அப்பா ரயில்வேல வேலை பார்த்தாங்க. நாங்கள் ரயில்வே காலனியில் இருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதுரையில் மட்டும் ஒரு ஐநூறு தூய்மை பணியாளர்கள் ரயில்வேல வேலை பார்த்தாங்க. அந்த ஆஸ்பத்திரி, அந்த குவார்ட்டர்ஸை க்ளீன் பண்ணுறது, ரயில்வே ஸ்டேஷனை வந்து க்ளீன் பண்ணுறது, ரயிலை க்ளீன் பண்ணுறது, ஏன்னா துப்புரவு தொழிலாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அவங்களாம் அரசு ஊழியர்களாக இருந்தாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவங்களுக்கு வந்து கடைசி பேட்ச் எடுத்தாங்க. ரயில்வேல கடைசியாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் துப்புரவு தொழிலுக்கு வேலைக்கு ஆள் எடுத்தாங்க. அவங்க வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாங்க. ஆக ஏறத்தாழ முப்பத்தி ஆறு வருடமாக துப்புரவு தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் ரயில்வேல வேலைக்கு எடுக்கலை. அந்த துப்புரவு தொழில் செய்யும் பணியை ஒரு தனியார் நிறுவனத்திட்ட ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒப்பந்த தொழிலாளர்களாக இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு வேலை கொடுத்து வேலை வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு அறநூறுவா சம்பளம், பிஎஃப் இஎஸ்ஐ பிடிச்சது போக ஐநூறுரூவா தான் கிடைக்குது. மாசத்துல இருபத்தாறு நாள் வேலை தான். இப்போ பன்னெண்டாயிரம் ரூபா தான் அவங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. அதான் வேதனையான விஷயம். இப்போ என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த துப்புரவு தொழிலாளர்களை அரசாங்க ஊழியர்களாக வேலையை அமர்த்தினாங்களா அவங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கிடைக்கும். ஒரு ஆயிரம் ரூபா குறைஞ்சது மூவாயிரம் முப்பதாயிரம் ரூபா கிடைக்கும். ஆனால் இவங்களை வந்து தனியாருக்கு கொடுத்தனால, இந்த பணியை தனியாருக்கு கொடுத்துட்டனால அவங்களுக்கு மாதம் பன்னெண்டாயிரம் கிடைக்கிறதே பெரிய விஷயம். இப்போ நீங்கள் அரசு ஊழியர்களாக இருக்கும்போது இன்றைக்கி மேயர் பிரியா சொல்கிறாங்க, தனியார் வேலை வந்து ரொம்ப பாதுகாப்பானது, அவங்களுக்கு வந்து சம்பளம் நல்ல சம்பளம் கிடைக்குது, போனஸ் கிடைக்குது, ச சிறப்பு உதவி கிடைக்குது, பிஎஃப்லாம் கிடைக்குது, தனியார் தொழில் பாதுகாப்பானது அப்படின்றாங்க. தனியார்லேயே இவ்வளோ சலுகை தராங்கல்ல, அதே சலுகையை நீங்கள் அரசாங்கத்தில் கொடுத்து அவங்கள அரசு ஊழியர்களாக்கிக்க வேண்டியது தானே. தனியாரில் வந்து தனியார் தொழில் இழிவான தொழில் அல்ல, அவங்களுக்கு பிஎஃப் கிடைக்குது, அந்த சலுகை கிடைக்குது, போனஸ் கிடைக்குது, சம்பளம் கை நிறைய கிடைக்குது அப்படின்னு மேயர் பிரியா சொல்கிறாங்க. அப்போ நீங்களே அந்த சலுகையை கொடுத்து அவங்கள அரசு ஊழியர் ஆக்கிக்க வேண்டியது தானே? அதுதான் கேட்குறோம். ஏறத்தாழ முப்பத்தைந்து வருட காலங்க வருட காலமாக இந்த துப்புரவு தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க, ஒப்பந்த தொழிலாளர்களாகவே இருக்காங்க. அதான் வேதனையான விஷயம். இன்னும் ஒப்பந்த தொழிலாளர்களாகவே இருக்காங்க. இப்போ அவங்கள அரசு ஊழியர்களாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தை முன்னெடுத்தால் அரசாங்கம் கண்டுக்கவே கிடையாது. இதே இது இதே போராட்டத்தை மாநகராட்சியோட மற்ற ஊழியர்கள், கிராம ஊழிய கிராம உதவியாளர்கள், விஏஓ, கிராம நிர்வாக அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், தாசில்தார்கள், கோட்டாட்சியர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஐபிஎஸ் அதிகாரிகள், இந்த காவல்துறையினர் என்று பட் மற்ற ஊழியர்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தா இந்த திமுக அரசாங்கம் முன்னாடி வந்து பேச்சுவார்த்தை நடத்தும். ஆனால் இவங்க வந்து துப்புரவு தொழிலாளர்கள்னால திமுக அரசாங்கம் இவங்களை பற்றி கண்டுக்கவே கிடையாது. துறை சம்பந்தப்பட்ட அமைச்சர் நேரு கூட அங்கே போகல. சென்னையை சேர்ந்த இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு மட்டும் பேசுகிறாப்புல. அவங்க சொல்கிறாங்க, அந்த அமைச்சர் நேருவை வர சொல்லுங்கிற, நேரு வரல. கடைசி நேரத்தில் நேரு வர்றாப்புல. தமிழ்நாடு முதலமைச்சர் இது சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே கிடையாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் கூலி திரைப்படம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூலி திரைப்படம் சிறப்பு காட்சியை பார்த்துட்டு அந்த கூலி திரைப்படத்தை சேர்ந்த நடிகர்களோடு போஸ் கொடுத்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் அவர் நேரம் இருக்குது. ஆனால் இந்த துப்புரவு தொழிலாளர்கள்ட்ட வந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. அதான் வேதனையான விஷயம். இந்த துப்புரவு தொழிலாளர்கள் பன்னெண்டு நாட்களாக போராட்டம் நடத்துகிறாங்க ரிப்பன் மாளிகை முன்பு. அவங்க அந்த ஊழியர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த கழிவறையை கூட இந்த திமுக அரசாங்கம் பூட்டிருச்சு. அதான் வேதனையான விஷயம்.
நீங்கள் படுத்திருக்கீங்கல்ல, நீங்கள் எப்படி மலம் கழிப்பீங்க, சிறுநீர் கழிப்பீங்க பார்ப்போம்னு கழிவறையை கூட பூட்டிட்டாங்க. ரொம்ப கொடுமையான கொடுமை, வேதனையிலும் வேதனை. பாத்ரூமை பூட்டிட்டாங்க, தண்ணி டேங்க்ல தண்ணி போகிற பைப்பை அடைச்சிட்டாங்க, அந்த மோட்டருக்குரிய இபி ஃபீஸை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. இந்த துப்புரவு ஊழியர்கள் பன்னெண்டு நாட்களாக அங்கிருந்து போராடுறாங்க. இதுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, திமுகவை சார்ந்த ஒரு லேடியை விட்டு, திமுகவை சார்ந்த ஒரு மகளிரை விட்டு கோர்ட்டில் பொதுநல பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறாங்க. என்னன்னு கேட்டால், ரிப்பன் மாளிகை பல மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொது இடம், இந்த பொது பொது இடத்துல போராளி இவங்க வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்னு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ரொம்ப வேதனையான தீர்ப்பு. பன்னெண்டு நாட்களாக போராடுற அந்த போராட்டக்காரர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்காம ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு. என்னன்னா, பொது இடத்தை பயன்படுத்துகிற இந்த போராட்டக்காரர்களை உடனடியாக அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக நேற்றைய தினம் அந்த தமிழக அமைச்சரவை கூடிச்சு நேற்று நள்ளிரவு இந்த போராட்டக்காரர்களை கைது பண்ணியிருக்காங்க. ஏன்னா பகலில் கைது பண்ணியிருந்தா சீமான் அங்கே வந்திருப்பாப்புல, பிரச்சனை ஆகிருக்கும். அதனால இந்த போராட்டக்காரர்களை நள்ளிரவுல இந்த தமிழக காவல்துறையை வச்சு கைது பண்ணியிருக்காங்க. எப்படி கைது பண்ணியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துருக்காங்க. வலுக்கட்டாயமாக ஒரு நாலஞ்சு போலீஸ் சேர்ந்து ஒவ்வொரு ஆளாக பிடிச்சி பிடிச்சி இழுத்து வண்டியில் ஏற்றுறாங்க. இதில் ஒரு சில பேர்த்த கடுமையான முறையில் தாக்கியிருக்காங்க, பெண்களை தாக்கியிருக்காங்க. இந்த பெண்கள் மூர்ச்சையாகி மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க. நிறைய பெண்களை தமிழக காவல்துறை ஆம்புலன்ஸ் வச்சு மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. ஆக தமிழக காவல்துறை ஒரு ஏவல் துறையாக மாறிடுச்சு, மனிதநேயமற்ற ஒரு துறையாக மாறிடுச்சு. இந்த துப்புரவு தொழிலாளர்களை அடித்து இழுத்துட்டு போய் நாயை அடித்து இழுக்கிற மாதிரி தரதரன்னு இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களை கேட்கிற ஆள் கிடையாது. அதனால இந்த தமிழக காவல்துறையை தமிழக அரசு இப்படி பயன்படுத்தியிருக்கு. இப்போ இந்த இந்த அருந்ததியர்களை தெலுங்கர்கள் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக வேண்டி சீமானுக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை முன்னெடுத்த இந்த திருமாவளவன், வன்னியரசு, அந்த நாகை திருவள்ளுவன், ஜக்கையன், அதியமான் இவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. அன்னைக்கு அருந்ததியர்களுக்காக வேண்டி, அருந்ததியர்களை தெலுங்கர்கள் அப்படின்னு சொன்னதுக்காக வேண்டி அரசியல் பண்ண இந்த சீமானோட வாயை உடைப்போம், சீமானை தமிழ்நாட்டில் நடமாட விட மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இந்த திருமாவளவன், இந்த வன்னியரசு, நாகை திருமல் திருவள்ளுவன், ஜக்கையன், அப்புறம் யாரு இந்த அதியமான், இவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. உங்கள் சாதிக்காரங்க தானையா, உங்களுடைய சமூகத்தை சேர்ந்தவங்க தானே இந்த துப்புரவு தொழில் போராட்டம் நடத்துகிறாங்க. இவங்களுக்கு வந்து பக்கபலமாக நிற்கலாம்ல, இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்காண்டி நீங்கள் போராட்டம் நடத்தலாம்ல, ஒன்றுமே பண்ணலை. ஆனால் சீமான் மட்டும்தான் வந்து நிற்கிறாப்புல. ரெண்டு நாள் வந்து போராட்டத்தை வந்து கலந்துக்கிட்டாப்புல. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட சும்மா ஆளை போல வந்து கலந்துக்கிச்சு. பாஜக அரசியல் பண்ணுறதுக்காண்டி வந்து கலந்துட்டு போகுது. ஆக இந்த துப்புரவு தொழிலாளர்களை மிகவும் கீழ்த்தரமான முறையில் இந்த அரசாங்கம் நடத்துச்சு. நேற்று நேற்றைய தினம் அவங்கள கைது பண்ண விதம் ரொம்ப கேவலமான முறையில் அவங்கள ஒரு மனிதர்கள் அப்படின்னு நினைக்காம இந்த தமிழக காவல்துறை கைது பண்ணியிருக்கு.
அதான் ரொம்ப வேதனையான விஷயம். அந்த துப்புரவு தொழிலாளர்கள் தமிழ்நாடு முழுக்க துப்புரவு தொழிலாளர்கள் ஒரு வாரம் அவங்க வேலைக்கு போகாட்டினா தமிழ்நாடு நாரிடும், நாத்தம் எடுக்கும். அதை முத புரிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் நாங்கள் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறோம். தயவு செய்து அருந்ததியர்கள் நீங்கள் துப்புரவு தொழிலுக்கு நீங்கள் வராதீங்க. இனிமே யார் துப்புரவு தொழிலை பார்க்குறான்னு பார்ப்போம். நீங்கள் துப்புரவு தொழில் பண்ணுறதுனால தானே வேறவங்க பேசாமல் மற்ற வேலைக்கு போகிறாங்க. நீங்கள் துப்புரவு தொழில் போக போகாதீங்க. உங்கள் பிள்ளைகளை படிக்க வைங்க. ஏதாவது பெட்ரோல் பல்கில் கூட பெட்ரோல் போடுறதுக்கு எட்டாயிரம் சம்பளம் கிடைக்கும், அங்கே வேலைக்கு அனுப்புங்க. ஒரு கேஷியர் வேலைக்கு அனுப்புங்க, லோடுமேன் வேலைக்கு அனுப்புங்க. எதுக்கு துப்புரவு தொழிலுக்கு போகிறீங்க? நீங்கள் துப்புரவு தொழிலுக்கு போகிறதுனால மற்றவங்க வேலை இந்த துப்புரவு தொழில் வரமாட்டேங்கிறாங்க. நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி வைக்கிறீங்க, அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நீங்கள் துப்புரவு தொழில் புரிய பண்ணுறதை வந்து யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நீங்கள் சாக்கடை அள்ளுறீங்க, மலம் அள்ளுறீங்க, சிறுநீரை சுத்தம் பண்ணுறீங்க, அதனால் உங்களை இழிவாக பார்க்குறாங்க. இன்றைக்கி நீங்கள் துப்புரவு தொழிலாளர்களை வந்து இன்றைக்கி தமிழக அரசு இந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தனால தான் நாயை விட கீழ்த்தரமாக நினச்சி அடித்து இழுத்துட்டு போய் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க. இது ரொம்ப வேதனையான விஷயம். இது வந்து மனித உரிமைகள் மீறப்பட்ட செயலைத்தான் காமிக்குது. மனித உரிமை ஆணையம் இந்த நேற்றைய இரவு தூய்மை பணியாளர்களை கைது பண்ணியிருக்க விதத்தை மனித உரிமை தானாக வழக்கை முன்னெடுத்து பதிவு செஞ்சு விசாரிக்கணும். தமிழ்நாட்டில் மனித உரிமை மீறல்கள் திமுக ஆட்சியில் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு. தமிழ்நாட்டில் மனித உரிமை மீறல்கள் அது அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு அருந்ததியர்கள், இன்னைக்கு துப்புரவு பணி செய்கிற இந்த அருந்ததியர்கள் கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட முடியல. மாற்று சாதி பெண்ணை காதலிச்சா ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார்கள். பொது கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட முடியல. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆனால் இன்னைக்கு போராடிய இந்த தமிழக இந்த தமிழகத்தை சார்ந்த துப்புரவு தொழிலாளர்களை நாயை விட கீழ்த்தரமாக நடத்தி நேற்றைய தினம் காவல்துறை கைது செஞ்சிருக்கு. மனித உரிமை தமிழக மனித உரிமை ஆணையம், இந்திய தேசிய மனித உரிமை ஆணையம், ஐநா மனித உரிமை ஆணையம் இவையெல்லாம் தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த திமுக அரசாங்கம் இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்களை கைது பண்ண விதம் ரொம்ப ரொம்ப தவறானது. துப்புரவு தொழிலாளர்கள் அருந்ததியர் சமூகத்தினர் இந்த திமுக அரசாங்கத்தை புரிந்து கொள்ளணும். மு க ஸ்டாலினை பற்றி புரிந்து கொள்ளணும். திமுக அரசு அருந்ததியர்களுக்கு எதிரான அரசு, திமுக அரசு துப்புரவு தொழிலாளர்களுக்கு எதிரான அரசு. ஆகவே வருகிற சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்க கையில ஒரு துருப்புச்சீட்டு கொடுத்துருக்கு, அதை நீங்க பயன்படுத்தணும். அதை பயன்படுத்தி இந்த அரசுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக உங்களை தரதரன்னு இழுத்துட்டு போன நாயை போல இழுத்துட்டு போன இந்த திமுக அரசுக்கு எதிராக நீங்க வாக்களிக்கணும். அதுதான் முறை. நீங்க அந்த நேரத்தில் வந்து ஐ அவன் ஐநூறு கொடுத்தான், அவன் ஆயிரம் கொடுத்தான்னு சொல்லி அந்த காசை வாங்கிட்டு நீங்க அவனுக்கு ஓட்டு போடக்கூடாது. சரிங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த ஜனநாயக வாக்குரிமை, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியது யார் அப்படிங்கிற தே அப்படிங்கிற ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு உரிமை உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதை ஐநூறு ஆயிரத்துக்கு நீங்கள் வித்துறாதீங்க.
சரிங்களா? உங்களுக்கு உரிமை. இந்த துப்புரவு தொழிலாளருக்கு நல்லது செய்கிறவன் யார் அப்படின்னு நீங்கள் முடிவு செஞ்சு ஒரு ஆளை நீங்கள் தேர்ந்தெடுத்து நீங்கள் ஓட்டு போடணும். அதுதான் முறை. சும்மா ஜெயிக்கிற அணிக்கு ஓட்டு போடணும், இந்த வருஷம் திமுக ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க, நம்ம ஜெயிக்கிற கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு திமுக ஓட்டு போடாதீங்க. இந்த தடவை அண்ணா திமுக தான் ஜெயிக்கும், அதிமுக பாஜக கூட்டணி, அதனால என் ஓட்டு வந்து ஜெயிக்கிற அணிக்கு தான், அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் போடுவேன் அப்படின்றது நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு கூட்டணிக்கு ஓட்டு போட்டு அந்த கூட்டணியை ஜெயிக்க வைங்க. எந்த கூட்டணி நல்லா இருக்கும், நாம ஆட்சி நம்ம எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணி அந்த கட்சியை ஜெயிக்க வைக்க பாருங்க. அதை விட்டுவிட்டு இது ஜெயிக்கிற கூட்டணி, இது தோக்கிற கூட்டணி அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் நல்ல கட்சி எதுன்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த துப்புரவு தொழிலாளர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சி எதுன்னு சொல்லி நீங்கள் முடிவு பண்ணி அந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க, அந்த கட்சியை ஜெயிக்க வைங்க. சரிங்களா? சும்மா அந்த சாஞ்சா சாஞ்ச மாடு மாதிரி அப்படியே போகக்கூடாது. இந்த திமுக தான் இந்த வட்டம் ஜெயிக்குதுங்கிறாங்க, நம்ம திமுக ஓட்டு போடுவோம். இந்த தடவை அண்ணா திமுக தான் ஜெயிக்குதுங்கிறாங்க, அதனால அண்ணா திமுக ஓட்டு போடுவோம் அப்படின்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் நல்லது செய்வாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க. சரிங்களா? ஆக இந்த துப்புரவு தொழிலாளர்களை கைது பண்ண விதம் ரொம்ப கொடூரமான விதம். இது யாருக்குமே பொறுக்காது, மனசாட்சி உள்ள யாருக்குமே பொறுக்காது. ஆகவே தமிழக மனித உரிமை ஆணையம், இந்திய மனித உரிமை ஆணையம் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து தானாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.